வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரோதி ஆண்டுக்குடைய பலன்களை பார்க்கலாம். இந்த குரோதி ஆண்டு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி கிரகம், ராகு கேது கிரகங்கள், குரு கிரகத்தினுடைய மாற்றம் இவற்றை அடிப்படையாக வைத்து நம்ம பலன்களை பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த ஆண்டு தொடங்கிய உடனேயே குரு கிரகத்தினுடைய மாற்றம் இருக்கிறது. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து கொண்டிருந்த மறைந்த குரு கிரகம் இவர்களுடைய புத்திஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் உடைய குருவாக இருந்து புத்திர காரக வகையில் குழந்தைகளுக்கு காரகா, பொருளாதாரத்திற்கு தனத்திற்கு காரகா என்று சொல்லக்கூடிய இந்த குரு ஆறாம் வீட்டில் மறைந்திருந்து மிகப்பெரிய விரயங்களையும் தொடர்ச்சியான பிரச்சனைகளையும் குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய சலசலப்பு, குழந்தைகளோடு இருக்கக்கூடிய போராட்டமான நிலை இது போன்று கொடுத்து கொண்டிருந்தார். இந்த குரு கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்து மீண்டும் உதயமாகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய நன்மை இல்லாவிட்டாலும் ஒரு 60% இவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் ஏழாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய குருவாக இருக்கிறார். ஸோ 5 கூடிய குரு ஏழாம் வீட்டில் அமர்கிறார். இரண்டாம் வீட்டிற்குடைய குரு கிரகம் ஏழாம் வீட்டில் அமர்கிறார். குருவை தாண்டி இவர்களுக்கு சனி கிரகம் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையின் தொடர்ச்சியாக இருக்க போகிறது. ஐந்தாம் வீடு புத்தி ஸ்தானத்தில் நேரடியாக ராகு கிரகம் அமர்ந்திருக்கிறார். ஸோ இது எல்லாமே என்ன பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குரு கிரகம் மறைவு நீங்கியது ஒரு நல்ல நிலை. ஆனாலும் குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டை விட ஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய பலத்தை விட பார்வை பலத்திற்கு அதிக நன்மைகள். அந்த அடிப்படையில் கன்னி ராசியை பார்க்கிறார். அந்த கேதுவையும் கன்னியில் அமர்ந்த கேதுவையும் குரு கிரகம் பார்வை செய்வது. விருச்சிக ராசி நண்பர்களுடைய 11ஆம் வீடு லாபஸ்தானம், மூத்த சகோதர வகையில் அவர்களை குறிக்கக்கூடிய பாவகம், இவர்கள் நினைத்த காரியங்களை ஜெயித்துக் கொள்ளக்கூடிய ஒரு உபஜயஸ்தானம். அந்த பாவகத்தில் கேது கொடுத்து கொண்டிருந்த தடைகளை எல்லாம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இவர்களுக்குமே அற்புதமான பூர்வ புண்ணிய பலத்தை கொடுக்கக்கூடிய இயற்கையான சுபகிரகமாக வரக்கூடிய இந்த குரு கிரகம் இந்த 11ஆம் வீட்டை பார்ப்பது கண்டிப்பாக இவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரர்களுடைய ஆரோக்கியத்தில் அவர்களுடைய நிலையில் முன்னேற்றமான பலன்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் அவங்களுடைய சகோதர வகையில் இருந்த ரிலேஷன்ஷிப்லுமே முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக விருச்சிகத்தையே இந்த குரு கிரகம் நேரடியாக பார்க்கிறார். ஓரளவிற்கு மனதில் நிம்மதி, அமைதி, எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வந்துவிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி ஏற்படக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இவர்களுக்கு இது நல்ல விதமாக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிகத்தினுடைய மூன்றாம் வீடாக விருச்சிகத்தினுடைய செவ்வாய் உச்சமடையக்கூடிய மகரத்தையும் இந்த குரு கிரகம் பார்க்கிறார். ஸோ இது ரொம்ப ஒரு டாக்ட்ஃபுல்லான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை மகரத்தை பார்க்கக்கூடிய குரு கிரகம். முக்கியமாக விருச்சிக ராசியுடைய செவ்வாய் மட்டும் இல்லாமல் விருச்சிகத்திற்கு ஆறாம் வீட்டை குறிக்கக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திற்குடையவராகவும் இந்த செவ்வாய் வருவதனால், அந்த செவ்வாய் உச்சமடையக்கூடிய மகரத்தை இந்த குரு பார்ப்பதனால் ரொம்ப நிதானமான ஒரு பலன்களை இந்த ஆண்டு இவங்க சரியான முறையில் ஆக்டிவேட் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகமாக இந்த மகர வீடு விருச்சிகத்திற்கு வருவதனால், அந்த வீட்டில் விருச்சிகத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சமடைவதனால் அளவுக்கு அதிகமான தைரியத்தோடு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நோக்கிய முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக வழியில் சிக்கிக் கொள்ளக்கூடிய, மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. இது எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு இன்னும் நம்ம விளக்கமாக சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தால், தேவையில்லாத ஒரு பேராசை இல்லைன்னா ஒரு அகலக்கால் இது போன்ற சில விஷயங்களை நோக்கிய விஷயமாக இருக்கலாம். இல்லைன்னா எதிரிகளுடைய பலம் தெரியாமல் அவர்களோடு மோதுவது அப்படிங்கிற பலனாக இருக்கலாம். இல்ல வேலையில் இருக்கக்கூடிய அலட்சிய மனோபாவத்தினால் வேலையில் ரிஸ்க் எடுக்கக்கூடிய பலனாக இருக்கலாம். இல்லைன்னா கடன்கள் வாங்கும் பொழுது தேவையில்லாத அளவிற்கு அதிக கடன்களை வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கலாம். ஸோ இந்த ஆறுக்குடையவராகவும் இந்த செவ்வாய் இருந்து அந்த மகரத்தை குறிக்கக்கூடிய பாவகமாக இருப்பதனால் இந்த தைரியம் அப்படிங்கிறது நம்ம மேலே சொன்ன எல்லா விஷயங்களிலும் ரொம்ப நிதானமாக இவங்க கவனமாக இந்த ஆண்டு கையாள வேண்டும். 11ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால் எடுத்த காரியத்தை எப்படியானும் ஜெயித்துக் கொள்ளணும் அப்படிங்கிற உத்வேகம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். ஆல்ரெடி விருச்சிக ராசி எடுத்த காரியத்தை முடிக்காமல் அவங்க இருப்பதில்லை. நிறைய ஒரு டிட்டர்மினேஷனோடு முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் வெற்றி கிடைக்கும் வரை. ஆனால் இந்த காலகட்டத்தில் 5இல் இருக்கக்கூடிய ராகு கிரகம் மைண்ட்ல இருக்கக்கூடிய கிளாரிட்டிக்கு சற்று தொல்லையை கொடுத்து ஒரு செகண்ட் ஸ்லிப் ஆகக்கூடிய நிலை, அந்த ஒரு அடி அகலமாக எடுத்து வைத்து விட்டால் கூட இவங்களுக்கு தேவையில்லாத இத்தனை குழப்பங்களையும் கொடுப்பதற்குடைய ஒரு வாய்ப்பாக அது மாறிவிடும். ஸோ இந்த மகரத்தை குரு பார்ப்பதற்குடைய பலன்களை நீங்க தெளிவாக புரிந்து கொண்டு சரியான முறையில் கையாள வேண்டும். இந்த எடுக்கக்கூடிய முடிவுகளினால் என்னென்ன சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைத்தால், 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியினால் எடுத்த முயற்சிகள் எல்லாமே காலவரையின்றி உங்களுக்கு இழுபறியாக மாறக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆரோக்கியத்தை அதிக காம்ப்ரமைஸ் செய்து மிகுந்த அலைச்சல்களையும் டென்ஷன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மனதில் சற்று நிதானத்தோடு முடிவுகளை எடுப்பது நல்ல நிலையாக இருக்கும். சனி கிரகம் பார்ப்பதும் உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பது தேவையில்லாத சில குழப்பங்களையும் ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்க சரியான முறையில் கையாள வேண்டிய ஒரு பலன்களையும் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதர்வைஸ் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோடு முன்னர் இருந்த நிலையை விட ஓரளவிற்கு ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். குரு பார்வையினால் உங்களுக்கு ஒரு சுபமான ஒரு பலன்கள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப வாழ்விலும் அவ்வப்பொழுது விட்டுக் கொடுப்பது இந்த காலகட்டத்திலும் தொடரக்கூடிய பலன்களாக இருக்கிறது.
குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த ராசி நண்பர்களும் செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் இந்த வருடத்திற்குடைய ஒரு வழிபாடாக நீங்க ஒரு பெண் தெய்வ வழிபாடு உங்களுடைய குடியிருக்கக்கூடிய இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோயில், மாரியம்மன் இல்லைன்னா காளியம்மன், அது போன்ற ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் ஒரு வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை, இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விருச்சிகத்திற்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மறைந்த குரு ஏழாம் வீட்டிற்கு மாறுவது ஒரு பெரிய நன்மை. சிலருக்கு காதல் மூலியமாக திருமணத்தை நோக்கிய நல்ல வளர்ச்சியான காலகட்டமாக இது நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீங்க இந்த காதல் ஒரு தகுதியான காதலாக இருக்கிறதா அப்படிங்கிறத விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமாக இதை டீப்பாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். நம்ம இந்த பலன்களில் எதெல்லாம் கவனம்னு சொன்னோமோ அதுல இந்த காதல் சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு முதல் திருமணம் பிரச்சனையாக இருந்தால் இரண்டாம் திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தால் அதுவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதிகபட்சமாக நீங்க விரும்பிய ஒருவரை இந்த இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலையாகவும் இது இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஆரோக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகத்திற்கு அதிக வலிமை. மூன்றாம் வீட்டை குரு விரிவுபடுத்துவதனாலும் நான்காம் வீட்டில் சனி நேரடியாக அமர்ந்திருப்பதனாலும் ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய புத்திஸ்தானம் ராகு இருப்பதனாலும் குழந்தைகளோடு ஓரளவிற்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் சில நியதிகளுக்கு உட்பட்ட ஒரு சொல்யூஷன் போன்ற ஒரு நிலை குழந்தைகளோடு இந்த காலகட்டத்தில் இருக்கும். சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதுல இன்வால்வ் பண்ணப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் உங்களுடைய மனதிலும் ஈகோ இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகளும் அதற்கு ஈக்குவலாக சற்றும் சளைக்காமல் அந்த அதிக ஈகோவை வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ இது ரொம்ப கவனமான எல்லா விஷயங்களையும் சரியாக கையாளப்பட வேண்டிய ஒரு பலனாகவே தோன்றுகிறது. ஏனென்றால் எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அர்த்தாஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஒன்று போதும் தொழில் ரீதியிலான பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு இந்த சனி கிரகம் தயங்க மாட்டார். 10ஆம் வீடாக இருக்கக்கூடிய சூரியனுடைய வீட்டை இந்த சனி கிரகம் நேர் ஏழாம் பார்வையாக பார்ப்பது, விருச்சிகமாகிய உங்களுடைய வீட்டையும் இந்த சனி கிரகம் பார்க்கிறார். ஸோ தொழில் ரீதியிலாக அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிக நிதானமாக இருக்க வேண்டும். ஆனால் சிலருக்கு 11ஆம் பாவகத்தை குரு பார்ப்பதனால் திடீரென்று மிகப்பெரிய ஒரு தனப்பிராப்தி, கையில் மிகப்பெரிய பணம் வந்து சேரக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தை வைண்டப் பண்ணிட்டு திடீரென்று பல்காக பணம் கையில் கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். இந்த கையில் கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு மேலும் சில கடன்களை வாங்கி கொண்டு புதிதான ஒரு சுயதொழில் தொடங்கக்கூடிய ஆர்வம் விருச்சிகத்திற்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக இது நல்ல நிலைதான்.
கடன் வாங்குவதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொன்னாலும் நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை பார்த்து கொண்டு எல்லாவற்றையும் நீங்க முடிவெடுப்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். இளைய சகோதர வகையிலும் நல்ல லாபங்கள், அவர்களோடு உங்களோட ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகும். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய நல்ல நிலை. இளைய சகோதரருக்கு குடும்பத்தில் சுப விரயங்கள் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு நீண்ட நாள் உங்களை பிரிந்திருந்த நிறைய உறவுகள் எல்லாம் உங்களை தேடி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நல்ல நிலை. குழந்தைகளோடு இருந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி பேசி நல்ல விதமாக சில சில கண்டிஷன்ஸோடு பேசக்கூடிய நல்ல நிலை இருக்கலாம். சகோதர வகையில் உங்களுக்கு மூத்த சகோதரர்கள், இளைய சகோதர சகோதரிகள் அவங்களோடுமே உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். மிகப்பெரிய பணம் லாபஸ்தானத்தின் மூலியமாக உங்க கையில் கிடைக்கலாம். ஆனாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது புத்தி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சுய புத்தியை மட்டும் நம்பாமல் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய சில நபர்களிடம், உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள், அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு கண்டிப்பாக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிறிஸ்பான பலனாக குரோதி ஆண்டு விருச்சிகத்திற்கு பார்க்க போனால் 4இல் இருக்கக்கூடிய சனியும் 5இல் இருக்கக்கூடிய ராகுவும் ஒன்றோடொன்று ஒரு இணைந்த நிலையில் செயல்படுவதனால் 7இல் இருக்கக்கூடிய குருவும் ஒரு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்து அவ்வப்பொழுது உங்களுக்கு இன்னும் சற்று பிரச்சனைகளை கொடுப்பதற்கு கொஞ்சம் தயாராக இருப்பதனால் முன்னர் இருந்ததை விட ஓரளவிற்கு மன அமைதி நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப கவனம் அப்படிங்கிறது நம்ம இங்கு மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 3ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவினால் முக்கியமாக இந்த லாபஸ்தான பணம் சிலருக்கு வீடு, வாகனங்கள் போன்றவை விரயம் செய்து கொள்ள வேண்டும். அதை விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இந்த காலத்தில் அது அற்புதமாக நிறைவேறும். நீங்க நினைத்த போது நினைத்த விதத்தில் வாங்கிக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் டக்குன்னு வந்து அதை வாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் கூட இங்கு நீங்க கோட் பண்ணக்கூடிய பணம் ரொம்ப சரியான முறையில் இருக்க வேண்டும். அந்த மார்க்கெட் ரேட்டை ஒட்டி நீங்க அந்த பணத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் இங்க நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளில் வரக்கூடிய பலன்கள். ஸோ இது போல இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன்ல கிரகங்கள் செய்யக்கூடிய இந்த பலன்களை நம்ம சொல்லிக்கொண்டே போனால் ஒரு வீடியோவில் நம்மளால் முடிக்க முடியாது. இருந்தாலும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சொல்ல வேண்டிய பலன்கள், நீங்க சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டு இந்த குரோதி ஆண்டு. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.